இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் பத்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் டொலெட்டினோ நகர் புனிதர் நிக்கோலஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த நிக்கோலஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித நிக்கோலஸ் ஒரு ஆன்ம பலம் கொண்டவரும் இத்தாலிய புனிதரும் ஆவார். இவர் உத்தரிக்கும் ஸ்தலத்தில் உள்ள ஆன்மாக்களின் பாதுகாவலர் என்று அறியப்படுகிறார். பதினெட்டு வயதில் துறவரம் சென்ற நிக்கோலஸ் ஏழு வருடங்கள் கழித்து குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். மறைப்போதகம் செய்வதில் திறமை பெற்றிருந்த இவர் சிறந்த ஒப்புரவாளரும் ஆவார். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கில் தமது பிறந்த ஊருக்கு அருகில் உள்ள டொலோட்டினோவுக்கு அனுப்பப்பட்டார். அங்கே இரு பிரிவினர்களிடையே கலவரம் நடந்து கொண்டிருந்தது. ஆயருக்கு பக்கபலமாக கேப்ஸ் என்னும் பிரிவினரும் ரோம பேரரசுக்கு ஆதரவாக கிபெலின்ஸ் என்னும் பிரிவினரும் கலவரத்தில் ஈடுபட்டிருந்தனர். அங்கே அவர் சமாதான தூதுவராக பணிபுரிந்தார். ஏழைகள் மற்றும் தீய செயல்களில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கும் போதனை செய்தார். நோயுற்றோருக்காக இறைவனின் தாயான அன்னை மரியாளிடம் ஜெபித்து ரொட்டி துண்டுகளை வழங்கி அவர்களை குணமாக்கினார். அவருக்கு சம்மனசுக்களின் காட்சிகள் காண கிடைத்ததாகவும் கூறப்படுவதுண்டு. தொடர்ந்த நோன்புகள் இருக்கும் வழக்கம் கொண்டிருந்த நிக்கோலஸ் ஒருமுறை ஒரு வாரத்திற்கும் அதிகமாக நோன்பிருந்த வேளையில் அன்னை மரியாளும் புனிதர் அகஸ்தினாரும் காட்சியளித்து சிலுவை அடையாளமிட்ட ரொட்டியை தண்ணீரில் நனைத்து உண்ணுமாறு கூறினார்கள். நோன்புகளின் காரணமாக மிகவும் களைத்து பலவீனமாக காணப்பட்ட நிக்கோலஸ் சிலுவை அடையாளமிட்ட ரொட்டிகளை தண்ணீரில் நனைத்து உண்டவுடன் புத்துணர்ச்சியும் புதிய பலமும் பெற்றார். ஏழைகளுக்கு உதவுவதிலும் சிறைசாலைகளுக்கு சென்று கைதிகளைக் கண்டு அவர்களுக்கு போதனைகள் செய்வதிலும் நோயுற்றோருக்காக அன்னை மரியாளிடம் ஜெபித்து ரொட்டி வழங்கி அவர்களை குணமாக்குவதிலும் வெற்றி கண்டார். இவ்வாறு தொடர்ந்து நோன்பு இருந்து பலரை குணமாக்கிய இவர் தமது இறுதி நாட்களில் நோயுற்று அதிக வேதனையுற்று கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி மரணமடைந்தார். வெறும் ரொட்டி துண்டுகளின் மேல் சிலுவை அடையாளம் வரைந்து பல நோயாளர்களை குணமாக்கி புதுமைகளை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் ஜெபத்தின் மூலம் பல புதுமைகளை காண இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.